இப்ப நெருப்பு எரிவதற்கு காற்று அவசியமா இல்லையா?
அவசியம்.
இல்ல. ஏன்னா நெருப்பு வந்து காற்று இருந்தா அமர்ந்துரும்னு சொல்றீங்க நீங்க. நீங்க நெருப்பு வந்து காற்று இருந்தா தான் எரியும்னு சொல்றீங்க. சரி, பார்த்துடலாமா? சரி வாங்க. இப்போ இது வந்து நெருப்பு வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நெருப்பை சுற்றி ஒரு வலையை நம்ம போட்டு மூட போகிறோம். மூடிடலாமா? நல்லா எரியுதா? சரி, இப்போ பாருங்க, ஒரு மூடி போட்டு மூடிட்டோமா? இப்போ என்ன செய்யுது? லைட்டாக எரியுது. இப்போ என்ன செஞ்சிருச்சு? அமர்ந்துருச்சா? ஏன் கொஞ்ச நேரம் எரிஞ்சிட்டு அமர்ந்துருச்சு? இதோட மூடும் போது இதை சுற்றி உள்ள காற்றுகள்லாம் என்ன செஞ்சிருச்சு? தடைப்பட்டுருச்சு. இதுக்குள்ள காத்தே கிடையாது. அந்த கொஞ்சோண்டு காத்து இருந்ததுனால ஒரு செகண்ட் எரிஞ்சிச்சு. இப்ப காத்து இல்லாதனால இது என்ன செஞ்சிருச்சு? அப்ப நெருப்பு எரிவதற்கு என்ன அவசியம்? சத்தமா சொல்லுங்க. காற்று அவசியம். நெருப்பு எரியணும்னா காற்று அவசியம். புரியுதா? ஓகே. Clap the hand.